அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நான் மாம்பழம் காமிச்ச உடனே எல்லாரும் பயங்கரமா சத்தம் போட்டீங்க. அதுலயே எல்லாருக்கும் இந்த மாம்பழம் தெரியும். அது வரும்போதே ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சு பயங்கரமா பசங்க கூட்டிட்டு வந்தாங்க. அதுவும் மைல் கணக்குல அணிவகுப்பு வேற. எவ்வளோ பேரு ஆசையா பூ தூவி மலர் ஆளை எடுத்து ரொம்ப நன்றிமா, அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கொடுக்கறது எவ்வளோ அது வந்து எனக்கு பெரிய மன நெகிழ்வை கொடுக்கிறது. இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். நான் வந்து இந்த பகுதியில மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பணியாற்றுறேன். இப்ப அண்ணன் பாஸ்கர் அண்ணன் கூட சொன்னாரு நிறைய விஷயங்கள், நம்ம வந்து பொய் வாக்குறுதி கொடுப்பதில்லைன்னு. கண்டிப்பா கிடையாது. ஏன்னா முதல்ல ஒரு இருந்தது சாராய கடை பிரச்சனை. இப்ப என்ன ஆயிடுச்சு, சாராய கடை பிரச்சனையோட பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு. அதானே உண்மை. இப்ப நம்ம ஆட்சியில இருக்கவங்க என்ன பண்றாங்க, முதல்ல சாராய பிரச்சனையை கடையை மூடுங்க கடையை மூடுங்கன்னு எப்ப பார்த்தாலும் பெண்கள் கேக்குறாங்கன்னு அதை மறக்கடிக்கிறதுக்கு அதோட பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. இப்ப அதை மறக்கடிக்கிறதுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை கொடுத்துருவாங்க, போதை பிரச்சனை. அடுத்த எலெக்ஷன்ல என்ன ஆயிடும், அவங்க தண்ணி கேட்க மாட்டாங்க, அந்த போதையை நிறுத்துங்கன்னு. அதை அதை சரி பண்றது கிடையாது, அதை விட பெரிய பிரச்சனையை கொடுக்கறது. அந்த பெரிய பிரச்சனையை சரி பண்றது கிடையாது, அதை விட இன்னொரு பயங்கரமான பிரச்சனை கொடுக்கறது. அதான் இங்க நடந்துட்டு இருக்குது. ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும், அதுதான் கொடுக்கணும், அதுக்கு தீர்வே கிடையாது. அப்ப நீங்க இதை விட பெரிய பிரச்சனை எதை மறக்கணும்னா சாராய பிரச்சனையை மறக்கணும்னா தண்ணி பிரச்சனை, தண்ணி பிரச்சனையை மறக்கணும்னா போதை பிரச்சனை, இதே தான் பண்ணுவாங்களே தவிர நிரந்தர தீர்வு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட pattali makkal katchi கட்சி கிட்டையும் நிரந்தர தீர்வு இருக்கு. எல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு அதற்காக போராட்டங்கள் பண்ணி கையெழுத்து இயக்கெல்லாம் பண்றோம். இதெல்லாம் கொண்டு போய் நம்ம பாரத பிரதமர் கிட்டயே போய் கேட்கலாம். கண்டிப்பா அவர் வந்து பரிசீலனை பண்ணி இதுக்கு ஒரு முடிவு, நல்ல தீர்வு கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். நீங்களும் அதை தான் நம்பணும். ஏன் தெரியுங்களா, நம்மளால பேச முடியும். உங்க சார்பா டெல்லியில போய் நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா இந்த பிரச்சனை எங்க சென்னையில யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, டெல்லியாவது கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் நான் இருக்கிறேன். குடி தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டாதான் இந்த மாவட்டம் வளரும். குடி தண்ணீர் பிரச்சனைக்கு முடிவு இருந்தாதான் இந்த பகுதியில தொழிற்சாலை வரும். இங்க சிப்காட் கொண்டு வராங்க, அதற்கே இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் அவ்வளோ சட்டசபையில பேசின பிறகு சிப்காட் இங்க வருது. சிப்காட் வந்தா கூட உள்ள தொழிற்சாலைகள் அமைக்கணும். குடிதண்ணீர் பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, இதையெல்லாம் தீர்த்தாலே தருமபுரி மாவட்டம் ஒரு வளர்ச்சி அடைந்த மாவட்டமாக மாறிவிடும். அதற்காக தான் நான் வந்து இந்த பகுதியில போட்டி போடுறேன். ஏன்னா இதை யாரும் வெளியில போய் சொல்ல மாட்டாங்க. இங்க வர்றாங்க, என்னத்தையா கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு அத்தோட பாக்குறதே கிடையாது. இந்த ஊர்லயே உக்காந்துட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணல. என்ன பண்ணாங்க? நான் என்ன மட்டும் நான் வெளில இருந்து வரேன் அப்படின்றாங்களே, நானும் இந்த வீட்டுல ராஜாப்பேட்டையில தான் இருக்கேன். நீங்க குடிக்கிற தண்ணி தான் நானும் குடிக்கிறேன். என்ன என்னமோ வெளில இருந்து வர வேலை, அது ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க இந்த ஊர்லயே அஞ்சு வருஷம் உட்காந்துருந்தீங்களே, என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. அதனால நிரந்தர தீர்வு இருக்கு தண்ணிக்கெல்லாம். அதனை கொண்டு வருவது என்னுடைய வேலை. உங்க நீங்க சொல்ற அந்த தீர்வு காண வேண்டும், அதை நான் கண்டிப்பா செய்வேன். நீங்க முழு மனதா எனக்கு நம்பி மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சு என்னை வெற்றி பெற கண்டிப்பாக குடிதண்ணீர் பிரச்சனைக்கும் வேலை வாய்ப்பு பிரச்சனைக்கும் என்னால போராடவும் முடியும், பேசவும் முடியும். கண்டிப்பாக அதுக்கு நிரந்தர தீர்வு கொண்டு வர என்னாலான கடுமையான உழைப்பை கொடுப்பேன் என்று கூறிக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்துல வாக்களிங்கம்மா. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தானே. அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அதை கொண்டு மாம்பழம். எப்படி இருந்தது மருத்துவமனை? நல்ல மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. ஆனா அரசு மருத்துவ கல்லூரி பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் நமக்கு வைத்தியம் பாக்குறாங்க. சேலத்துக்கோ கோயம்புத்தூருக்கோ போக வேண்டியதில்லை, இங்கேயே பாக்குறோம். இதையெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம். மொரப்பூர் ரயில்வே திட்டம் போன்ற எத்தனையோ நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வராங்க. ரயில்வே இந்த பகுதியில ட்ரெயின்லாம் நின்னு போகுதுனால காரணம் இல்லைன்னா இந்த இந்த ஊரே மறந்துடுவாங்க. இந்த பக்கத்துல யாரும் இதை தாண்டி தான் போய் நிறுத்துவாங்க. இந்த மாதிரி நல்ல திட்டங்களை கொண்டு வந்த ஆஹ் மாம்பழ வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாக்குப்பெட்டி எங்க இருக்க? வாக்குப்பெட்டி நீங்க பூத்துக்கு போவீங்க, இந்த மாதிரி இருக்கும். எலெக்ஷன்ல election voting machine, automatic voting machine இருக்கும். அந்த பட்டன் அமுத்துங்க, சத்தம் வரும். சத்தம் வந்ததுன்னா தான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். நீங்க ஓட்டு போடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும், அதுவும் மாம்பழத்திற்காக போடும் ஒவ்வொரு ஓட்டும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக போடும் ஓட்டு என்று ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா வேற யாரும் நம்ம பிள்ளைங்களுக்காகவோ அவங்க வேலை வாய்ப்புக்காகவோ நல்ல தண்ணீருக்காக போராட போறது இல்ல. மாம்பழ சின்னம் மட்டும்தான் வரப்போது. உங்களோட சேர்ந்து போராடி இந்த நல்ல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய சின்ன மாம்பழம் தான். மாம்பழத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்கம்மா. இந்த சத்தம் வருதா? கேட்டா பண்ண.
மீண்டும் மோடி மூணாவது முறையாக அமைவது உறுதி. நமது வேட்பாளர்கள் வலியுறுத்தியாவது.
மேட்டு தெரு பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இந்த பகுதிக்கெல்லாம் நான் நிறைய முறை வந்திருக்கேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் வந்திருக்கிறேன். இந்த பகுதிக்கு நான் வரும்போதெல்லாம் நல்லா எல்லாரோடையும் பார்த்துருக்கேன். உங்க மக்கள் பெண்களையும் நான் எல்லா இன்னைக்கு ஒரு இருபது நாளா பெண் தாய்மார்களை தான் பார்க்குறேன். எல்லாரும் என்கிட்ட தண்ணி பிரச்சனை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம எம்எல்ஏ அண்ணனும் சொன்னாரு, நம்ம பாஸ்கர் அண்ணனும் இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. எங்க சரவணன் சகோதரர் சரவணன் எங்க இருக்காரு? எப்படி இருக்கீங்க? நான் தர்மபுரிக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது நீங்க தான் என்ன கூட்டின்னு வந்தீங்க. அவர் கார்ல உக்காந்து வழியெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வருவாரு. எல்லாம் சொல்லுவாரு, இந்த ஊர் அப்படி அந்த ஊர் இப்படி எல்லாம் சொல்லி அப்படி கூட்டிட்டு வருவாரு. அவ்வளவு பாசமா வச்சுப்பாங்க. இப்ப இப்பயோ எல்லாரும் என்னை சுற்றி பாசமான சகோதரர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்றேன். அவங்க தான் எனக்கு சொல்லி இங்க வரும்போதே என்ன பிரச்சனை இந்த பகுதியில அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம தீர்த்து வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுப்போம்மா. இந்த நிரந்தர தீர்வு, தண்ணி இருக்கு, தண்ணிக்கு நிரந்தர தீர்வு வேணும். தண்ணி பிரச்சனைனா அதுக்கு நிரந்தர தீர்வு இருக்கணும். ஏதோ டேங்க் கட்டிட்டாலும் பத்தாது, தண்ணி அதுல வரணும். இப்ப குழா போட்டிருக்காங்க பாரத பிரதமர் நல்ல திட்டம் மூலமா, அதுல தண்ணி கொண்டு வரணும்னா போய் டெல்லியில கேட்கணும். அதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நல்ல திட்டங்களை, நிரந்தர தீர்வு அமைக்கும் திட்டங்களை கொண்டு வர நம்மால் முடியும். மருத்துவர் ஐயா போராட்டம் பண்ணி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. காவிரி தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை மருத்துவர் அன்புமணி அவர்கள் எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கவங்க அதுக்கு மனசு வைக்கல. ஆனா டெல்லியில போய் நம்ம கேட்டு அந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கி வரலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் என்ன நம்ப நீங்களும் அந்த நம்பிக்கையோட இருங்க. அதே போல வேலை வாய்ப்பு திட்டம், நம் குழந்தைங்க எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க, இல்ல வெளியூருக்கு போறாங்க, அந்த பிரச்சனையும் நம்ம கண்டிப்பாக தீர்த்து வைத்து விடலாம். அதுக்கும் வந்து இந்த சிப்காட் வர இருக்கிறது. அதுக்குள்ள தொழிற்சாலைகள் அமைத்தா நம்ம படித்த இளம் பெண்களா இருக்கட்டும், படித்த இளைஞர்களா இருக்கட்டும், திறமையானவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா இதுதான் நம்ம தர்மபுரிய பின்தங்கிய மாவட்டமாவே வச்சிருக்கு. தண்ணி பிரச்சனையும் வேலை வாய்ப்பு பிரச்சனையும் இது ரெண்டுத்தையும் சரி பண்ணிட்டா தர்மபுரி ஒரு வளர்ச்சி அடைந்த மாவட்டமா ஆகிவிடும். அதற்காக என்னாலான எல்லா கடுமையான உழைப்பையும் நான் நூறு சதவீதம் கொடுப்பேன். அதுக்காக கண்டிப்பாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நூ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அதை இந்த எல்லா ஊருக்கும் வருது இல்லையாமா, அதை தந்த சின்ன மாம்பழம் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வசதி எல்லாம் கிடையாது. யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அவங்க ஊர்ல இருந்து யாராவது அந்த சமயம் இருந்தாங்கன்னா தான் கூட்டிட்டு போவாங்க. மாட்டு வண்டியில போயிருப்பாங்க, கைத்து கட்டில போயிருப்பாங்க, இல்லைன்னா டிராக்டர்ல போவாங்க, இல்ல ஒரு ஆட்டோவோ டூ வீலரோ ஏதோ இருந்தா தான் போக முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்றோம், உடம்பு சரியில்லாதவங்களை ஆஸ்பத்திரி கூட்டு போகுது, பிரசவ வழியில துடித்து கொண்டிருக்கும் தாய்மார்கள் ஆஸ்பத்திரி கூட்டு போகுது, எத்தனையோ குழந்தைங்க ஆம்புலன்ஸ்ல பிறக்கிறாங்க. இந்த இந்த நல்ல திட்டத்தை கொடுத்தது கொடுத்தது மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். அவர் அவரால் தான் இந்த திட்டத்தை இந்தியா முழுக்க கொண்டு வர முடிஞ்சது, கிராமங்களுக்கு போகுது. அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு மருத்துவமனையா இருக்கும் பொழுது டாக்டருங்க பார்ப்பாங்க, ஆனா மருத்துவ கல்லூரியா அது பெரிய ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்பெஷல் டாக்டருங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வைத்தியம் பண்ணக்கூடிய டாக்டருங்கெல்லாம் வந்து நம்மை போன்ற விவசாய குடும்பங்களுக்கு வைத்தியம் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு தரம் உயர்த்த பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்தது தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி. அதை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். இப்படி நல்ல திட்டங்களை மாம்பழ சின்னம் நம்ம தருமபுரி பகுதிக்கு வழங்கி இருக்கிறது. இன்னும் நல்ல திட்டங்களை, அதாவது வேலை வாய்ப்பு, அதே சமயம் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு போன்ற நல்ல திட்டங்களை மாம்பழ சின்னத்தால தான் கொடுக்க முடியும். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்க, கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்ய நான் காத்திருக்கிறேன். உங்க வீட்டு பெண்ணா உங்களுடைய குரலா பாராளுமன்றத்துல நான் போய் பேசுவேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் கேட்கிறேன். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது நீங்க உங்க பூத்துக்கு போவீங்க, உங்க பூத்துல இந்த மாதிரி சின்ன இது மாதிரி பொட்டி இருக்கும் இல்லையா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இது மாதிரி ரெண்டு இருக்கும். ஆனா நீங்க முதல் முதல் ஓட்டிங் மிஷின்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறாவது இடத்துல என்னுடைய பேர் இருக்கும், சௌமியா அன்புமணின்னு. அது பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னம் நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த மாம்பழ சின்னத்துக்கு எதிராக இருக்கிற பட்டனை அமுத்துனீங்கன்னா சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். சத்தம் வரலன்னா உங்க வாக்கு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். ஞாபகமா அதை நல்ல சத்தம் வருதான்னு பார்த்து போடுங்க. இந்த சத்தம் வந்தோடனே நீங்க வாக்கு போட்டதாக அர்த்தம். மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. இந்த குழந்தைங்க எல்லாம் இங்க இருக்காங்க, நாளைக்கு இவங்களும் தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ படிப்புக்காகவோ கஷ்டப்படக்கூடாது. நம்ம கஷ்டம் நம்ம போராட்டம்லாம் நம்மளோட போட்டோம். அவங்க நல்லா இருக்கணும்னா மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்க. நல்ல நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய சின்னம் மாம்பழம். மறக்காம மறக்காதீங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா. நன்றி, வணக்கம்.
பச்சனம்பட்டி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்துல நான் போட்டியிடுகிறேன். நீங்க இந்த பகுதியில நான் வரும்போது மகளிர்லாம் சிறப்பான வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. வேற பசங்க இந்த வண்டி மேல நின்று கொடியெல்லாம் ஆட்டிட்டு அவ்வளோ எல்லாரையும் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. அந்த உங்களை எல்லாம் சந்தித்ததில் எல்லா ஊருக்கு போனாலும் ரொம்ப சந்தோஷமா அந்த பெண் பெண்கள்லாம் மகளிர்லாம் என்னை வரவேற்கும் போது அவங்க வீட்டு பெண்ணாதான் என்னை பாக்குறாங்க. நம்ம வந்து நம்மள மாதிரி நம்ம வீட்டு பொண்ணு தான் sowmiya anbumani வந்திருக்காங்க, அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு வெயில் வேலையெல்லாம் விட்டுட்டு கூட வந்து வரவேற்பு கொடுப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த இதுக்கெல்லாம் நல்லா நல்லா செய்யணும், ஏதாவது நல் நல்லது பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே மருத்துவரையா வந்து தருமபுரினாலே அவருக்கு நெஞ்சுக்கு நெருங்கிய ஒரு ஊர். அதனால நிறைய திட்டங்களை பண்ணணும்னு நிறைய போராட்டங்கள், நிறைய ஆர்ப்பாட்டங்கள், நிறைய அதாவது அரசாங்கத்திடம் கேட்ட அந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தெல்லாம் மருத்துவர் ஐயாவுடைய போராட்டம் காரணமாக தான் எல்லா ஊருக்கும் கிடைச்சது. அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து மந்திரியா இருக்கும்போது கூட தருமபுரிக்கு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார். அந்த சமயம் அவர் தருமபுரியோட பாராளுமன்ற உறுப்பினராக கூட கிடையாது. அவர் வந்து அந்த சமயம் மரு சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுதே தருமபுரிக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக தான் மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தார். மருத்துவ கல்லூரி வந்ததுனால எவ்வளவு பெரிய டாக்டர்ஸ்லாம் நமக்கு வைத்தியம் பார்க்கறாங்க. முன்னாடி மருத்துவமனையா இருக்கும் பொழுது அது நல்ல டாக்டருங்கெல்லாம் பார்ப்பாங்க, இருந்தாலும் சின்னதாக தான் இருந்திருக்கும். ஆனா மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்திட்ட பின்பு ஒன்னொருத்துக்கும் ஸ்பெஷலா டாக்டருங்க பாக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தருமபுரிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் செய்திருக்கிறாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அது உங்க எல்லாருக்கும் தெரியும், கிராமத்துக்கெல்லாம் வருது. அதை கொண்டு வந்ததும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் தான். இந்த முறையும் மாம்பழ சின்னத்துக்கு நான் ஓட்டு கேட்டு வந்ததுக்கு காரணமே இன்னும் நிறைய செய்யணும், இந்த பகுதி மக்களுக்கு இன்னும் நிறைய செய்யணும். ஏன்னா தண்ணீர் பிரச்சனை எங்க பார்த்தாலும் தருமபுரியில இருக்கு. நல்ல தண்ணீர் இல்லை அப்படின்றது தான் பெரிய குறையா இருக்கு. அந்த தண்ணீருக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னா தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வந்தாலே தருமபுரி மாவட்டத்துல இருக்கிற ஏரி குளம்லாம் நிரம்பி எல்லா ஊருக்கும் நல்ல தண்ணி கிடைக்கும். அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னா நம்ம பாரத பிரதமர் கிட்டே போய் கேட்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம நல்ல கூட்டணியில இருக்கிறோம். எல்லா சகோதரி இப்ப இன்னைக்கு பக்கத்துல வந்து பாஸ்கரன் நல்லா இருக்காங்க, நம்ம எம்எல்ஏ அண்ணெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நம்ம போய் கேட்டு கண்டிப்பாக டெல்லியிலேருந்து பாரத பிரதமர் கிட்ட இருந்து நம்ம அந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கி வரலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம அப்பதான் டெல்லியில போய் பேசணும். பேசணும்னா உங்க குரல் நீங்க நீங்க சொல்றீங்க, உங்க கஷ்டத்தை என்கிட்ட சொல்றீங்க, அதை நான் போய் சொல்லணும். அதுக்குதான் எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. நான் பார நம்ம வந்து டெல்லியில போய் பேசலாம், பேசி இந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வரலாம். அடுத்தது வேலை வாய்ப்பு. சிப்காட் வருது தெரியும் இல்லையாமா தடங்கம் பகுதியில? அது யார் கொண்டு வந்தாங்க தெரியுமா? நம்மளுடைய pattali makkal katchi சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரே போராட்டம் பண்ணி பேசி பேசி தான் கொண்டு வராங்க சிப்காட். சிப்காட் வந்தா கூட அதுக்குள்ள வந்து தொழிற்சாலைகள் வரணும். தொழிற்சாலைகள் வந்தாதான் நம்ம ப நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம குழந்தைங்க எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, பட்டதாரியா இருக்காங்க, பெண் குழந்தைங்களும் படிச்சிருக்கிறாங்க. இளைஞர்களாகட்டும் இளம் பெண்களாகட்டும் அவங்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வேணும்னா சிப்காட்ல தொழிற்சாலைகள் வரணும். அந்த தொழிற்சாலைகளுக்கு நான் கண்டிப்பாக எப்படியாவது போரா ஏதாவது ஒண்ணு பண்ணியாவது அங்க தொழிற்சாலைகளை கொண்டு வர நான் முயற்சி செய்வேன். எனக்கு அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா தொழிற்சாலைகள் வரணும்னா அது பெரிய விஷயம். தண்ணி இருக்கணும், அதற்கு நிறைய நிலம் இருக்கணும், நிறைய சலுகைகள் வேணும், இதெல்லாம் இருக்கு. மத்திய அரசாங்கத்திடம் கேட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் தருமபுரியில கொண்டு வரத்துக்கு நூறு சதவீதம் நான் உழைப்பேன், பாடுபடுவேன். ஏன்னா நீங்கெல்லாம் நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம தான் தண்ணி இல்லை வேலை இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம பிள்ளைகளும் அந்த கஷ்டப்படக்கூடாது. அவங்களாவது படிச்சு வரும்பொழுது நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தண்ணி கிடைக்கணும். இதற்காக தான் நான் வந்து pattali makkal katchiயில மாம்பழ சின்னத்துல போட்டியிடுகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்யணும், நல்லதா ஏதாவது ஒண்ணு இந்த தருமபுரி மாவட்டத்துக்கு செய்யணும்ன்ற ஒரு நல்ல குறிக்கோளுடன் வந்திருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தெரியுதா? இது வந்து நீங்க பூத்துக்கு போனா தேர்தல் அன்றைக்கு ஏப்ரல் பத்தொன்பது அடுத்த வெள்ளிக்கிழமை தேர்தல். அந்த சமயம் நீங்க பூத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பொட்டி இருக்கும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கும். அதில் முன்னாடியெல்லாம் பேப்பர்ல குத்துவாங்க, இப்ப வேற மிஷின் பட்டன் அமுக்குனாலே போதும். இந்த மிஷின்ல ஆறாவது வரிசை எண் ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய புகைப்படமும் மாம்பழ சின்னமும் இருக்கும். என் பேர் சௌமியா அன்புமணின்னு எழுதி இருக்கும். அந்த சின்ன மாம்பழ சின்னத்தை எதிர்க்க ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நல்லா அமுக்குங்க, சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். சத்தம் வரலன்னா உங்க ஓட்டு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். அதனால சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. நீங்க வந்து மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு போடுற வாக்கு. இனிமேல் அந்த போராட்டமோ கஷ்டமோ எதுவுமே இல்லாம நம்ம குழந்தைங்க நல்லா வளரணும்னா மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா மாம்பழ சின்னம் மட்டும்தான் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நிறைய யோசிச்சு நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.